வாங்க ஹன்சிகாவை பற்றி தெரிஞ்சிக்கலாம். இவங்க இந்தியாவில் மங்களூரில் பிறந்திருக்காங்க. இவரது தந்தை பிரதீப் மோத்வானி தொழிலதிபர், தாயார் மோனா மோத்வானி தோல் நோய் நிபுணர். இவங்க தெலுங்கு, மராத்தி, பெங்காலி, ஆங்கிலம், இந்தி, துளு, தமிழ் ஆகிய மொழிகளை சரளமாக பேசுவாங்க. மும்பையில் போடார் பன்னாட்டு பள்ளியில் கல்வி பயின்றாங்க. ஹன்சிகா மோத்வானி ஒரு இந்திய நடிகையும் முன்னாள் குழந்தை நடிகையும் ஆவாங்க. ஹன்சிகா மோத்வானி வெண்ணெயில் செஞ்ச பொம்மை போல இருக்கும். ஹன்சிகா மோத்வானியின் உண்மையான பெயர் ஹன்சிகா பிரதீப் மோத்வானி. இவங்க சினிமாவிற்கு தனது பெயரை ஸ்டைலாக மாற்றிக்கொண்டாங்க. ஷக்கலக்கா பூம் பூம் என்றழைக்கப்பட்ட தொடரின் மூலம் ஹன்சிகா அவரது தொலைக்காட்சி பயணத்தையும் தொடங்கியிருக்காங்க. அதே நேரத்தில் தெஸ்மெயின் நிக்லா ஷோகா சானத் என்ற இந்திய தொடரில் குழந்தை நட்சத்திரமா ஹன்சிகா நடிச்சிருந்தாங்க. இதற்காக ஸ்டார் பரிவார் விருதுகளில் விருப்பமான குழந்தை விருதையும் அவங்க பெற்றாங்க. கோய்மில் கயா திரைப்படத்தில் வரும் குழந்தைகளில் ஒருவராகவும் நடிச்சிருந்தாங்க. ஹன்சிகா பூரி ஜெகநாதின் தெலுங்கு திரைப்படம் தேச முதுருகுல அல்லு அர்ஜுனுக்கு ஜோடியா நடிச்சு கதாநாயகியாக முதன் முதல்ல அறிமுகமானாங்க. இது குற்றப்பத்திரிகை நிருபர் ஒருவர் ஒரு சன்னியாசியின் மேல் காதல் கொள்வதை பற்றிய திரைப்படமா. இதுல சன்னியாசியாக ஹன்சிகா நடிச்சிருந்தாங்க. பாலிவுட்ல ஒரு முக்கிய நடிகையாக ஆப்கா சரு the real love ஸ்டோரியில இமேஷ் ரேஷமியாவுடன் ஹன்சிகா அவரது முதல் தொடக்கத்தை தந்தாங்க. இதுல இமேஷ் ரேஷியாமின் காதலி ரியாவாக பாத்திரமும் ஏற்றிருந்தாங்க. இருபத்தி ஒன்பது ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அன்று இந்த திரைப்படம் வெளியானது. இந்த திரைப்படம் இடைப்பட்ட வெற்றியும் கொடுத்துச்சு. இதன் பின்னர் the only one என தலையிடப்பட்ட இந்தி திரைப்படத்துல அவரது குடும்பத்திற்காக பழிவாங்கும் தயக்கமற்ற ஒரு கொலைகாரி பாத்திரத்துல நடிக்க கையொப்பமும் இட்டிருந்தாங்க. இப்படம் நடுவுல கைவிடப்பட்டுச்சான். புனித் ராஜ்குமாருடன் பிரிதாஸ் என்னும் கன்னட திரைப்படத்துல நடிச்சிருந்தாங்க. இந்த திரைப்படம் பதினஞ்சு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி எட்டு அன்று வெளியானது. இது ஹன்சிகா இதுவரை நடித்த ஒரே ஒரு கன்னட திரைப்படமாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மே மாதம் வெளியான காண்டாரி திரைப்படத்துல அவர் ஜூனியர் என்டிஆருடன் இணைஞ்சு நடிச்சிருந்தாங்க. இந்த திரைப்படம் மீதான வெற்றியும் பெற்றது. மேலும் மஸ்கா எனும் தெலுங்கு திரைப்படத்தில் ராமுடன் ஒரு முக்கிய பாத்திரத்திலும் இவங்க நடிச்சிருந்தாங்க. நடிகர் தனுஷுடன் மாப்பிள்ளை திரைப்படத்தில் நடிச்சது மூலம் தமிழ்ல அறிமுகமானாங்க. பின்னர் எங்கேயும் காதல், வேலாயுதம், ஒரு கல் ஒரு கண்ணாடி போன்ற தமிழ் திரைப்படங்களை கூட நம்ம ஹன்சிகா நடிச்சிருக்காங்க.